Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மகாலய அமாவாசை பற்றி பார்க்கலாம். நான் ஏற்கனவே ஒரு பதிவு போட்டுள்ளேன் மகாலய அமாவாசை பற்றி. அதாவது மகாலய பட்சம் 15 நாட்கள், அந்த 15 நாட்கள் தினமும் தர்ப்பணம் செய்ய வேண்டும் என்று நான் போட்டிருந்தேன். இப்போது மகாலய அமாவாசை. மகாலய அமாவாசை என்பது மிக முக்கியமான ஒரு அமாவாசை. புரட்டாசி மாதம் வரக்கூடியது. மேலும் பித்ருக்கள், நம்முடைய பித்ருக்களை பூலோகத்திற்கு அனுப்பி வைக்கப்படுகிறார்கள். எப்படி எனில், அவர்கள் சூட்சும உடம்பு தாங்கி இந்த பூலோகத்தில் வருகிறார்கள். அவ்வாறு வரும்போது அவர்களை வரவேற்று நாம் அவர்களுக்கு உணவளித்து அவர்களை உபசரித்து அவர்கள் மனம் குளிர வைக்க வேண்டியது நமது கடமை. ஒவ்வொருவருக்கும் ஒரு கடன் உள்ளது. ஆச்சாரிய தேவோபவ, பித்ரு தேவோபவ, அதிதி தேவோபவ. இதில் பித்ருக்கடன் என்பது மிகவும் முக்கியமானது. இதை நாம் செய்தே ஆக வேண்டும். பித்ருக்கள் என்பவர் யார்? நம்முடைய முன்னோர்கள். அவர்களை வணங்கி நாம் அவர்களின் ஆசீர்வாதம் பெற வேண்டும். அவர்கள் மனம் குளிர்ந்து ஆசீர்வாதம் செய்வார்கள். இந்த ஆசீர்வாதம் நம்மை நல்லபடியாக வாழ வைக்கும். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், இந்த அமாவாசை அன்று எள்ளும் தண்ணீரும் இறைத்து வழிபட வேண்டும். மேலும் எள்ளும் தண்ணீர் இறைத்து வழிபட்டு அதன் பிறகு சூரிய நமஸ்காரம் செய்து வழிபட்டால் தீர்க்காயுஷ் நமக்கு கிடைக்கும். அந்த அளவுக்கு ஒரு சக்தி இந்த அமாவாசை வழிபாடு அன்று உண்டு. மகாலய பட்சத்தின் உச்ச தினமான தினம்தான் மகாலய அமாவாசை. அன்று சகல லோகங்களில் உள்ள தேவர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் தங்களுடைய முன்னோர்களை வணங்குகிறார்கள். அது மட்டுமல்ல, சூரியன், சந்திரன், யமன் உள்ளிட்ட தேவர்கள் எல்லாம் கூட வணங்குகிறார்கள். இது லேசுப்பட்ட ஒரு அமாவாசை இல்லை, மிக முக்கியமான அமாவாசை மகாலயம் என்பது. பித்ருக்கள் கூட்டமாக வரக்கூடியது. நம்முடைய புராணங்கள் கூட நம்முடைய அவதார புருஷர்கள் ராமர், கிருஷ்ணர் இவர்களெல்லாம் கூட தம்முடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்துள்ளார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். அந்த அளவுக்கு ஒரு விசேஷம் இந்த அமாவாசை தர்ப்பணத்துக்கு உண்டு. அதுவும் மகாலய அமாவாசை தர்ப்பணத்துக்கு உண்டு. சூட்சும உடலோடு தாங்கி இந்த உலகத்துக்கு வருகிறார்கள் நம்முடைய பித்திருக்கள். இதை நாம் எப்படி செய்ய வேண்டும் என்றால், ஏதாவது புண்ணிய நதியில் நீராடி நாம் செய்ய வேண்டும். அது மிக விசேஷம். காவிரி, தாமிரபரணி போன்ற இடங்களில் நன்றாக நீராடிவிட்டு அந்த நதிக்கரையிலே அங்கே உள்ள புரோகிதர்கள் இருப்பார்கள், அவர்களிடம் சென்று தர்ப்பணம் செய்து கொள்வது என்பது மிக நல்ல ஒரு விஷயம். நல்ல பலன்கள் கிடைக்கும். அது மட்டுமல்ல, கோயில் அருகிலும் இருப்பார்கள், அங்கும் சென்று கூட நாம் வழிபடலாம். இந்த வழிபாடு, அதாவது இந்த தர்ப்பணம், பித்திரு தர்ப்பணம் செய்யலாம். மிக விசேஷம். பித்திரு தர்ப்பணம் செய்யும் போது என்ன செய்ய வேண்டும்? எள்ளு தண்ணீர் இறைக்க வேண்டும். அப்போது நாம் சொல்ல வேண்டியது என்னவென்றால், நம்முடைய அப்பா இருந்தால் அப்பா, அப்பா இல்லைன்ற அப்பா, அப்பாவோட அப்பா, அதாவது தாத்தா, கொழு தாத்தா, 3 தலைமுறை. அதுபோல் அம்மா பக்கம் 3 தலைமுறை சொல்லி, மற்றும் நமக்கு தெரிந்த தெரியாத நண்பர்கள் அவர்கள் பேரை சொல்லி நாம் இந்த எள்ளு தண்ணீர் இறைக்கலாம். அன்று இறைக்கும் எள்ளு தண்ணீர் அனைத்து பித்திருக்களும் போய் சேரும். அக்னி பகவான் அனைத்து பேரும் கொண்டு போய் சேர்த்து விடுவார். நம்முடைய கோத்திரம் அண்டு பேர் சொன்னாலே போதும், அக்னி பகவான் உரிய நபர்களுக்கு கொண்டு போய் அந்த உணவை சேர்த்து விடுவார். ஆக இந்த எள்ளு தண்ணீர் இறைப்பது மிக அவசியம். சார், எனக்கு மந்திரம் தெரியாது என்றால் ஒன்றும் சொல்ல வேண்டாம். அன்றைய நட்சத்திரம், அன்றைய நாள் அக்டோபர் 2 புதன்கிழமை அன்றைக்கு உள்ளது சொல்லிவிட்டு, ஆவணி புரட்டாசி மாதம் என்று சொல்லிவிட்டு, புரட்டாசி மாதம் குரோதி வருடம் புரட்டாசி மாதம் சொல்லி, அதன் பிறகு அந்த புத்திரர்கள் பெயரை சொல்லி, தெரிந்தவர்கள் தெரியாதவர்கள் அனைவருக்கும் நான் இந்த எள் தண்ணீரை இறைக்கிறேன், எங்களுக்கு நீ நல்ல ஒரு சுகமான வாழ்வு கொடுத்து எங்களை ஆசீர்வாதம் செய்ய வேண்டும் என்று சொன்னாலே அதுவும் ஒரு மந்திரம்தான். அதை சொல்லி வழிபட்டாலே போதும். வடமொழியில் உள்ளவை தமிழ் அர்த்தம் இதுதான். இதை சொல்லி வழிபட்டாலே போதும், வேறு ஒன்றும் செய்ய வேண்டாம். இந்த அளவுக்கு ஒரு சிறப்பான வழிபாடு இந்த பித்ரு தர்ப்பண வழிபாடு. அதன் பிறகு இந்த வழிபாட்டை பெண்கள் செய்ய வேண்டுமா என்று கூட கேட்பார்கள். இந்த வழிபாட்டை பெண்கள் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் உங்களுடைய புரோகிதரிடம் நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்கள், செய்யலாமா வேண்டாமா என்று. இந்த வழிபாடு செய்ய வேண்டிய ஆண்கள் தான். பெண்கள் அவர்களுடைய முன்னோர்களுக்கு படையல் போட்டு என்னென்ன உணவு பிடிக்கிறோமோ அதையெல்லாம் பொய்த்து அவர்களை வணங்கி வழிபட்டாலே போதும். மேலும் விரதம் என்பது பெண்கள் இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. இது பெண்கள் வழிபாடு அல்ல, இது ஆண்களுக்குரிய வழிபாடு. அவர்களே வழிபட்டால் போதும், பெண்களுக்குரிய வழிபாடு இல்லை. இருந்தாலும் செய்ய வேண்டுமென்றால் அவர்கள் அங்கு புரோகிதர்கள் செய்து வைப்பவர்கள் இருப்பார்கள், அல்லது வாத்தியார்மார்களிடம் கேட்டு நீங்கள் தெரிந்து கொண்டு அவர்கள் அனுமதியுடன் நீங்கள் செய்யலாம். அதில் ஒன்றும் தவறு இல்லை. தர்ப்பணம் என்று எப்படி யார் செய்ய வேண்டும் என்றால் அப்பா இல்லாதவர் தான் செய்ய வேண்டும். நிறைய பேருக்கு சொல்லிவிடுகிறேன், அப்பா இல்லாதவர், தந்தை இல்லாதவர் மட்டும்தான் இந்த தர்ப்பணம் செய்ய வேண்டும். தந்தை இருப்பவர்கள் இதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அவர்களுக்கு இந்த அமாவாசை வழிபாடு என்பதே கிடையாது. தந்தை இருப்பவர்களுக்கு அது அவசியமில்லை. தந்தை இல்லாதவர்கள் மட்டும்தான் செய்ய வேண்டும். மிகவும் சிரத்தையுடன் செய்ய வேண்டும். இந்த அமாவாசை என்று இந்த தர்ப்பணம் 2ஆம் தேதி வருகிறது, அக்டோபர் 2ஆம் தேதி லீவு தினம்தான். ஆக முடி வெட்டிட்டு சேவிங் பண்ணிட்டு போவோம் என்றெல்லாம் நினைக்கக்கூடாது. இந்த அமாவாசை தினத்திலிருந்து முடி வெட்டுதல், சேவிங் செய்தல் இவையெல்லாம் இருக்கக்கூடாது. நீங்கள் போய் தர்ப்பணம் செய்த பிறகுதான் சாப்பிட வேண்டும். அதன் பிறகு காக்கைக்கு உணவு வைத்த பிறகுதான் சாப்பிட வேண்டும். இவையெல்லாம் சில விதிமுறைகள் இருக்கிறது. அன்றைய தினம் முடி வெட்டி கொள்வது, செவரிங் செய்து கொள்வது என்பது தகாத செயல். அதன் பிறகு இந்த அமாவாசை என்று சில காய்கறிகள் சமைக்கலாம், சில காய்கறிகள் சமைக்கக்கூடாது என்றெல்லாம் உள்ளது. அதை நாம் சற்று கடைப்பிடிப்பது நல்லது. முடியவில்லை என்றால் பரவாயில்லை, கடைப்பிடிப்பது ரொம்ப நல்லது. அது என்னென்றால் அவரைக்காய், புடலங்காய், வாழைக்காய், வாழைப்பூ, வாழைத்தண்டு, சக்கரவள்ளி கிழங்கு, சேனைக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு, பிரண்டை, மாங்காய், இஞ்சி இது போன்றவற்றை நாம் பயன்படுத்தலாம். வாழைக்காய், வாழைத்தண்டு, வாழைப்பூ முக்கியம். கீரை பயன்படுத்துவதென்றால் அகத்திக்கீரை மட்டும்தான். அது கூட பயன்படுத்தாமல் இருப்பது மிக மிக நல்லது. அதன் பிறகு சில காய்கறிகள் பயன்படுத்தக்கூடாது. அது என்னென்றால் முட்டை கோசு, நுக்கல்ஸு, கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், வெண்டைக்காய் இது போன்ற காய்கறிகளும் என்று பயன்படுத்தக்கூடாது. பருப்பு பயன்படுத்த வேண்டுமென்றால் பயத்தம் பருப்பு தான் பயன்படுத்த வேண்டும். மற்றபடி வேறு எதுவும் பயன்படுத்தக்கூடாது. அதன் பிறகு வெங்காயம், பூண்டு இவற்றை எல்லாம் உணவில் சேர்த்து கொள்ளக்கூடாது. இது போன்ற சில விதிமுறைகள் உள்ளன. இதை முடிந்தால் நீங்கள் கடைபிடிக்கவும். மிக முக்கியமான இந்த மகா அமாவாசை, இந்த மகாளய அமாவாசை. இந்த மகாளய அமாவாசை என்று நாம் பித்திருக்களை வழிபடுவது என்பது, அவர்களுக்கு அந்த வழிபாடு செய்வது என்பது மிக நல்லது. மேலும் இந்த வழிபாடு செய்வதால் அவர்களின் ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும். அவர்கள் மனம் குளிர்ந்து நம்மை ஆசீர்வதிப்பு செய்வார்கள். அவ்வாறு அவர்கள் ஆசீர்வாதம் செய்வதால் நம்முடைய வீட்டில் உள்ள பிரச்சனைகள், திருமண தடைகள், மேலும் பிரச்சனைகள் நிறைய இருக்கும். வியாதி பிரச்சனை, கடன் பிரச்சனை இவையெல்லாம் கூட இருக்கும். இவையெல்லாம் கூட நீங்கி நமக்கு நல்ல ஒரு அழகான ஒரு சுபிட்சமான வாழ்க்கை நமக்கு உண்டாகும். எனவே தான் இந்த வழிபாடு மிக மிக அவசியம். வருஷத்தில் 96 தர்ப்பணங்கள் உள்ளன. 96 தர்ப்பணம் செய்ய முடியாது என்று செய்கிறவர்கள் இருக்கிறார்கள். செய்ய முடியாதவர்கள் அமாவாசை தோறும் செய்ய வேண்டும். அவ்வளவும் விட்டு போய்விட்டது. ஒரு அமாவாசை செய்ய முடியவில்லை, திதியும் செய்ய முடியவில்லை. அதாவது இறந்த தினத்தன்று கொடுப்பது திதி, அதுவும் செய்ய முடியவில்லை, அந்த தினம் எங்களுக்கு தெரியவில்லை என்றால் இந்த மகாளய அமாவாசை அன்று நாம் தர்ப்பணம் செய்து அனைத்தையும் நாம் தீர்த்து கொள்ளலாம். அந்த அளவுக்கு சிறப்பான வழிபாடு இந்த மகாளய அமாவாசை வழிபாடு 2ஆம் தேதி, அக்டோபர் 2ஆம் தேதி புதன்கிழமை என்று வருகிறது. நம்முடைய முன்னோர்களை, ஏனென்றால் இந்த உடம்பு எல்லாமே அவர்கள் கொடுத்ததுதான், நம் தாய் தகப்பன் கொடுத்தது. ஆக அவர்களுக்கு நன்றி செலுத்தக்கூடிய வருஷத்தில் ஒரு நாள் தான் இந்த மகாளய அமாவாசை. மங்கள அனுபவம்.